திருச்சிற்றம்பலம். இன்று மாணிக்கவாசகரின் குருபூஜை. பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன்னாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்தெம்பிரான். உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே என்று பாடிய நம் மணிவாசக பெருமானின் வேறு பெயர்கள் திருவாதவூரர், தென்னவன் பிரம்மராயன், அழுது அடியடைந்த அன்பர், வாதவூர் அடிகள், பெருந்துறை பிள்ளை, அருள்வாசகர், மணிவாசகர். மன்னனுக்கு குதிரை வாங்க சென்றபோது திருப்பெருந்துறை இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர். இவருக்காக இறைவன் நரியை குதிரையாக்கினார். இவருக்காக வந்தி என்ற கிழவியின் கூலியாளாய் வந்து இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்தார். பாடல்களை இவர் சொல்ல இறைவனே எழுதினார். புத்தர்களை ஊமையாக்கினார். புத்த அரசனின் ஊமை மகளை பேச வைத்தது போன்ற அற்புதங்களை செய்துள்ள மணிவாசக பெருமானின் திருவடிகளை நாம் இன்று வணங்கி எல்லா நலங்களும் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.